வாழ்க்கை வாழ்றதுக்கு கிடையாது, கொண்டாடுறதுக்கு தான். அதனால தினம் தினம் கொண்டாடு அப்படின்னு மயில்சாமி சொல்ற இந்த பஞ்சு தான் இந்த படத்தோட டேக் லைனே. யாமிருக்க பயமேன் படத்துக்கு அப்புறமா டிகே டைரக்ட் பண்ணி jeeva kaajal agarwal நடிச்சிருக்கிற படம் தான் கவலை வேண்டாம். படம் பார்த்தவங்களோட கவலை தீந்துதா, ஜாலியா என்ஜாய் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஜீவாவும் காஜலும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். வயசு ஏற ஏற அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்போட ரேட்டும் ஏறிட்டே போகுது. ஃப்ரெண்ட்ஷிப்க்கு அடுத்து காதல் வருது, காதலுக்கு அப்புறமா கல்யாணத்துல வந்து முடியுது. ஜீவாவோட சேட்டைகளால ரெண்டே நாள்ல ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுறாங்க. சில வருஷங்களுக்கு அப்புறமா காஜலும் பாபி சிம்ஹாவை கல்யாணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் வருது. விவாகரத்து வாங்கணுன்றதுக்காக ஜீவாவை தேடி வராங்க kaajal agarwal. விவாகரத்து தர, ஆனா அதுக்கு சில கண்டிஷன் அப்படின்னு கண்டிஷன் அப்ளை பண்றாரு jeeva. அது என்ன கண்டிஷன்? கடைசியில ஜீவாவும் காஜலும் சேர்ந்தாங்களா இல்ல விவாகரத்து ஆனதா அப்படின்றதான் படத்தோட கதையே. பார்ட்டி, சரக்கு, ஆர்ஜே பாலாஜி, பாலசரவணனோட எதுவுமே கவலையே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறாரு jeeva. ஜீவாவோட ஒவ்வொரு டைலாக்குமே ஆர்ஜே பாலாஜியோட கவுண்டர்ல தான் முடியுது. படம் முழுக்க காமெடி அப்படின்ற சரவெடி கேரண்டி. சோக காட்சியோ இல்ல ஃபைட்டோ வில்லனோ தேடுனா கூட கிடைக்க மாட்டாங்க. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய ஸ்பெஷலே. கழுத்து பட்டன் வரைக்கும் போட்டுட்டு ஆர்ஜே பாலாஜி அடிக்கிற அத்தனை லூட்டிகளுமே ஏரகம் அப்படின்னாலும் சிரிப்பு கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். காஜல் அகர்வாலுக்கு நடிப்பும் காமெடியும் கலந்த ரோல் தான் இந்த படத்துல. ஆனா முகத்துல இருக்கிற அழகை தாண்டி வயசாயிட்டே போகுது ஜி அப்படின்றது லைட்டா தெரியுது. கவலை வேண்டாம் படம் ரிலீஸ் ஆனதும் நேரா டெலிவிஷன்ல போயிட்டு சீரியல்ல நடிக்க போயிடலாம் அந்த அளவுக்கு இவங்க அழுது தீத்துடுறாங்க இந்த படத்துல. எமோஷன்ஸ் தேவைதான், ஆனா அந்த எமோஷன்ஸ்க்கான காரணங்கள் சரிவர இல்லாதனால காஜலோட முயற்சி வீணா போயிடுது. சின்ன ரோல் அப்படின்னாலும் அழகா வந்து போயிட்டு இருக்கிறாங்க நடிகை சுனைனா. அர்த்தம் புரியாம வசனம் பேசுற அந்த ஃப்ரெண்ட் ஸ்ருதி ராமகிருஷ்ணா பேசுற எதுவுமே லிப்சிங்க் ஆகவே இல்லை. இந்த படத்துலயும் பாபி சிம்ஹாவுக்கு வேலை இல்லாத வேலை தான். எந்த அலட்டலும் இல்லாம ஸ்பாட்ல வசனங்களை கேட்டுட்டு சொல்லிட்டு போய்விடக்கூடிய கேரக்டர் தான் இவரு. அதை தான் இவரும் செஞ்சிருக்கிறாரு. தன்னுடைய வருங்கால மனைவி விவாகரத்து கேட்டு தங்குற வீட்டுல இவர் ஏன் தங்கணும் அப்படின்ற ஒரே ஒரு கேள்வியாவது டைரக்டர் கிட்ட யாராவது கேட்டிருக்கலாம். மாயா மாயா போலாமா ஹாயா, மூக்குக்கு கீழே என்ன வாயா, அதுல ஒண்ணு குடுக்க அலையிற நாயா நாயான்னு மயில்சாமியோட காதல் கடிதம். இதனால போலீஸ்ல சிக்கி பாபி சிம்ஹா பாடுற பாடு, புதர்ல அந்த பொண்ணு என்ன பண்ணீங்க அப்படின்னு போலீஸ் கேட்டதும் செஞ்சு காட்டுற ஆர்ஜே பாலாஜியோட ஆக்ஷன், நேபாளி காதலினால பாலசரவணனுக்கு ஏற்படுற விபரீதம் எல்லாமே ரணகலம் தான். ஆனா கொஞ்சம் நெளிஞ்சிட்டே தான் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. என்ன பண்றது? காமெடிக்காகவே ஸ்கிரிப்ட்ல ஸ்பெஷலா மெனக்கெட்டு இருக்கிறாரு டைரக்டர் டிகே. மயில்சாமியில இருந்து வீட்டுல இருக்கிற கடைசி ஆள் வரைக்கும் ஏதாவது கவுண்டர் கொடுக்கணும், ஜோக் சொல்லியே ஆகணும் அப்படின்ற ஆர்வத்திலேயே சுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த நியூ ஜென் காமெடின்னு ரெட்டை அர்த்த வசனங்களை கொட்டி நிரப்புனதுதான் இந்த படத்துல கொஞ்சம் இடிக்குது. ட்ரெண்டுனாலே செக்ஸ், மது, ரெட்டை அர்த்தங்கள் மட்டும் தானே டைரக்டரே. அதுலயும் பெரும்பாலான வசனங்கள், காட்சிகள் எல்லாமே 70s Tamil சினிமாலே நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். சின்ன வயசு jeeva செய்யற விஷயங்கள்லாம் தேவைதானா? இப்படிப்பட்ட ஒருத்தர் காதலுக்காக ரசிகன் பதறுவான் அப்படின்னு எப்படி எதிர்பார்த்தாரு டைரக்டர்? கழிப்பறை காட்சிகள், கிளி, எலி குஞ்சு வசனங்கள் மட்டுமே இளைஞர்களை எப்பவுமே ஈர்த்ததில்லை. எல்லா விளம்பரத்திலையும் நியூ ஜென் காமெடி அப்படின்னு அழுத்தி சொல்றதுனால நாமும் இதை அழுத்தி சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஃபுல் காமெடி கலாட்டாவா போயிட்டு இருந்தாலும் கிளைமேக்ஸ்ல மனசுக்கு பிடிச்சவங்க நம்ம விட்டு போறது வேதனையான விஷயம் தான். ஆனா அவங்கள போக விடாம பிடிச்சு வச்சுக்கிறது அதை விட வேதனையான விஷயம் அப்படின்னு ஒரே டைலாக்ல மயில்சாமியும் ஜீவாவும் ஃபீல் பண்ணவும் வைக்கிறாங்க. காதல் இருந்தால் பாட்டுல மட்டும்தான் எட்டி பாக்குறாரு லியோன் ஜேம்ஸ். பேக்ரவுண்ட் இசையெல்லாம் மூடுக்கு ஒட்டாமலே போயிட்டு இருக்குது. அந்த நீண்ட நெடிய டைட்டில் ஐடியா ரசனை, ஆனா அதோட இசைதான் ஸ்டார் ஹோட்டல்ல கேக்குற மியூசிக் மாதிரி இருக்கு. ஊட்டி குன்னூர் பகுதிகள் எல்லாமே ரசிக்க வைக்குது அபிநந்தனோட ஒளிப்பதிவு. காமெடி, jeeva kajal போடுற சண்டை, சுனைனாவோட பர்த்டே பிளான் அப்படின்னு படம் முழுக்க என்டர்டைன்மெண்ட் தான். நம்ம கவலையை இந்த படம் தீக்கல அப்படின்னாலும் ஏன்டா இந்த படத்துக்கு வந்தோம் அப்படின்னு கவலைப்படாம வைக்கிறது தான் ஒரே ஆறுதலே.